Subscribe to my channel.
Devendra குல வேளாளர் சமூகத்தை இழிவுபடுத்துகிற வகையிலும் செயல்பட்டு வருகிற ஊடகவியலாளர் சவுக்கு சங்கர் மீது இன்று மாவட்ட கண் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளித்து அவர் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய நாங்கள் அவர்களிடம் மனு அளித்திருக்கிறோம்.
சார்ந்த கண்ணபிரான் லேசா ஒரு வன்முறையான ஒரு பேச்சை பேசினார்னு சொல்லி அவர் மேல குண்டாஸ் போட்டு இப்போ உள்ள இருக்கிறாரு. உங்க சமூகத்துல யாராவது பேசினா மட்டும் இந்த அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்குது. அதுலயும் அவர் ஒரு கட்சி தலைவர் வேற. ஆனா மத்தவங்க உங்களை பேசினா நடவடிக்கை இல்லை. அந்த பாரபட்சத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இன்று நேற்றல்ல, சுதந்திரம் பெற்று அறுபது அறுபது ஆண்டுகளுக்கு மேலாகியும் கூட தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களை ஒடுக்குகிற வேலைதான் இந்த ஆளுகின்ற அரசுகளும் இந்த அரசியல்வாதிகளும் செய்து கொண்டிருக்கிறார். அவர் மீது நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் மிகப்பெரிய அளவில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கடந்த காலங்களில்.
நேற்றைய தினம் வலைதளத்தில் ஊடகவியலாளர் ஊடகவியலாளர் சவுக்கு சங்கர் அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் ஒரு செய்தி பதிவிட்டிருந்தார்கள். அந்த செய்தி என்னவென்றால், ஒரு உயர் அதிகாரி கூடுதல் ஏடிஜிபி அவருடைய படத்தை பதிவிட்டு அந்த பதிவிலே பெண் பித்தர் கூடுதல் ஏடிஜிபி அவர்களை மாற்றவில்லையா, தேவேந்திர குல வேளாளர் சமூகம் என்பதற்காகவா என்று அவர் பதிவிட்டிருந்தார்கள். ஒரு உயர் பதவியில் இருக்கிற ஒரு அதிகாரியை சாதி மத பேதமின்றி பழகக்கூடியவர், அவருடைய குடும்ப பின்புலம் என்பது அவருடைய உறவினர்கள் உயர்நீதிமன்ற நீதியரசராக இருந்தவர் மற்றும் இந்திய ஆட்சி பணியிலே பொறுப்பில் இருந்தவர்களெல்லாம் அவருடைய உறவினர்கள். இத்தகைய குடும்பத்தை சார்ந்த ஒரு சகோதரரை இவ்வாறு வந்து அவர் தேவேந்திர குல வேளாளர்கள் வேளாளர் சமூகம் என்பதால் அவரை பணி பணியிட மாற்றம் செய்யவில்லை என்று என்பது போல அவர் அந்த செய்தியில் குறிப்பிட்டிருந்தார்கள். குறிப்பாக ஒரு உயரதிகாரியை சாதியின் பெயரால் அவர் குறிப்பிட்டு பொது சமூகத்திற்கு அவரை ஒரு எதிரி போல சித்தரிக்கிற வேலையை சவுக்கு சங்கர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். தேவேந்திர குல வேளாளர் சமூகம் ஏழு உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணை அந்த கோரிக்கையை வலியுறுத்தி போராடிய பொழுது அதை எள்ளி நகையாடியவர் அந்த கோரிக்கைக்கு எதிராக அவர் பத்திரிகையிலே செய்தியாக வெளியிட்டார். இது போன்ற தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு எதிராக தொடர்ச்சியாக இது போன்ற செய்திகளை அவர் வெளியிட்டு வருகிறார். குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் இப்பொழுதுதான் முதல் தலைமுறை இரண்டாவது தலைமுறையாக உயர் பொறுப்பிலே இருந்து தங்களுடைய படிப்பின் மூலமாக உயர் பதவிகளை அடைந்திருக்கிறார்கள். அதை போன்ற உயர் பொறுப்பில் இருப்பவர்களுக்கு அரசு துறையிலே முக்கியமான பதவிகள் கொடுப்பது என்பது மிக அரிதான ஒரு விஷயமாக இந்த ஆளுகின்ற அரசுகள் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றன. அதிலும் குறிப்பாக இவர் இந்த பொறுப்பிலே இருந்து மக்கள் பணி ஆற்றுவதை விரும்பாத இதை போன்ற பணத்திற்காக விலை போகின்ற ஊடகவியலாளர்கள் அவருடைய அவரை அந்த பதவியிலிருந்து இது பண்ண வேண்டும் என்று இது போன்ற செய்தியை அளித்திருக்கிறார்கள். இதற்கு முன்பாக இந்திய ஆட்சி பணியிலே பணியாற்றிய உமாசங்கர் ஐஏஎஸ் மற்றும் முத்து கமிஷனர் சென்னை மாநகர கமிஷனராக இருந்த முத்துகருப்பன் போன்றவர்கள் எல்லாம் இது போன்ற இடைத்தரகர்களை வைத்து அவருடைய பதவியை பறிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஆகவே தொடர்ந்து இந்த சமூகத்திற்கு எதிராகவும் பொது சமூக மத்தியிலே தேவேந்திர குல வேளாண் சமூகத்தை இழிவுபடுத்துகிற வகையிலும் செயல்பட்டு வருகிற ஊடகவியலாளர் சவுக்கு சங்கர் மீது இன்று மாவட்ட கண் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளித்து அவர் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய நாங்கள் அவர்களிடம் மனு அளித்திருக்கிறோம். அப்படி அவர்கள் அவர் மீது நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் மிகப்பெரிய அளவில் தேவேந்திர குல வேளாண் சமூகத்தை ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கடந்த காலங்களில் உங்களுடைய சமூகத்தை சார்ந்த கண்ணபிரான் லேசா ஒரு வன்முறையான ஒரு பேச்சை பேசினார்னு சொல்லி அவர் மேல குண்டாஸ் போட்டு இப்போ உள்ள இருக்கிறார். உங்க சமூகத்துல யாராவது பேசினா மட்டும் இந்த அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்குது. அதுலயும் அவர் ஒரு கட்சி தலைவர் வேற. ஆனா மத்தவங்க உங்களை பேசினா நடவடிக்கை இல்லை. அந்த பாரபட்சத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இன்று நேற்றல்ல சுதந்திரம் பெற்று அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு மேலாகியும் கூட தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களை ஒடுக்குகிற வேலைதான் இந்த ஆளுகின்ற அரசுகளும் இந்த அரசியல்வாதிகளும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு தல ஒரு ஒரு இந்த த சமூகத்தை சார்ந்தவர்கள் யாராவது இந்த சமூகத்திற்காக பாடுபட்டு தலைவராக வர எத்தனைக்கும் பொழுது அவர்களை ஒடுக்குமுறையாக ஒடுக்குமுறைகளை ஏவி அவர்களை அந்த ஒரு குற்றவாளிகளாக சித்தரிக்கிற வேலைகளை இந்த அரசு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் அரசியல் அதிகாரத்தை பெறவிடாமல் தட தடுத்து இந்த சமூகத்துக்கு ஒரு மிக மிகப்பெரிய பின்னடைவுகளை, ஒரு தலைவர்கள் இல்லாத சூழ்நிலையை இந்த கட்சிகள் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன.
இல்ல, இந்த சவுக்கு இப்படி பேசுறது தொடர்ச்சியா எல்லா விதத்திலையும் பேசுறாரு. ஒரு ஜாதி சண்டையை மத சண்டையை உருவாக்கும் விதமா பேசிட்டு இருக்கிறாரு. ஏன் இந்த அரசாங்கம் அவர் அதை அதை நிப்ப நிறுத்துறதுக்கு தயங்குது? இது எதனால?
பொதுவாக சவுக்கு சங்கர் அவர்கள் மக்கள் பிரச்சனைக்காக இதுவரை வந்து அவர் வந்து எந்த விதமான ஒரு முயற்சியுமே அவர் எடுத்தது கிடையாது. ஏதாவது வந்து அதில் வந்து அவருக்கு வந்து லாபம் எட்டு எட்டுதுன்னா, ஏதாவது ஒரு பணம் வருதுன்னா அந்த மாதிரி நிறுவனங்களையோ அல்லது அரசியல்வாதிகளோ மிரட்டுகிற வேலையை தான் தொடர்ந்தியாக அவர் செய்து கொண்டு வருகிறார்கள். இதற்கு முன்பாக நமது திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த மானூர் கல்லூரி இப்போ மாற்றுவது சம்பந்தமான பிரச்சனைகளை அவர்களை நாங்கள் நாங்கள் வந்து இந்த செய்திகளை கொஞ்சம் நீங்கள் வந்து பத்திரிகையில் வந்து நீங்கள் வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து அவர்கிட்ட வந்து முறையிட்டோம். ஆனால் அந்த அந்த செய்தி வந்து அவர் வந்து அவர் அதை அந்த முயற்சி எடுக்கவே இல்லை. மக்களுக்கான பிரச்சனைகள் என்னவோ அதெல்லாம் வந்து அவர் தலையிடுறது கிடையாது. இது போன்ற எந்த இடத்துல எந்த விஷயத்தில் வந்து அவருக்கு வந்து பணம் கிடைக்குமோ அந்த இடத்துல அந்த விஷயங்களை தான் அவர் கையில் எடுத்து அவர்களை வந்து மிரட்டி இதை போன்ற விஷயங்களை செய்து தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார்.
சரி, இதுக்கு முடிவா ஒரு போராட்டம் எந்த மாதிரியான போராட்டமாக இருக்கும்? எவ்வளவு நாள் அரசுக்கு கெடு கொடுக்குறது?
ஒரு ஒரு வார காலம் அவர்களுக்கு நாங்கள் வந்து அவர் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய சொல்லியிருக்கிறோம். அவங்க வந்து பதிவு செய்யலைன்னா நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம். சாலை மறியல் போராட்டமோ அல்லது எல்லா மாவட்டங்களிலும் இல்லாட்ட மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம் அல்லது மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தை வந்து முற்றுகை போராட்டம் நடத்துவோம் என்று நினைத்தது.
அவருக்கு எந்த மாதிரியான வழக்கு அவர் மேல பதிவு பண்ணணும்னு எழுதியிருக்கீங்க, குறிப்பிட்டிருக்கீங்களா?
அதில் வந்து இந்த அதாவது என்னென்னா, அவர் வந்து ஒரு பொதுத்தளத்தில் வந்து ஒரு அதிகாரியை வந்து சாதியை வந்து குறிப்பிட்டு மற்ற சமூகம் வந்து ஒரு பகை உணர்வை ஏற்படுத்துகிற வகையில் வந்து அவர் வந்து அதில் வந்து பதிவிட்டிருக்கிறாரு. இது ம மற்ற சமூகங்களும் அவரை வந்து ஒரு ஒரு சாதிக்கு வட்டத்துக்குள்ளே அடைக்கிற ஒரு மனப்பான்மை ஏற்படுத்துகிற வகையில் அவர் வந்து செயல்பட்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக அந்த சமூகத்தை வந்து இழிவுபடுத்துகிற வகையில் வந்து அவர் வந்து அவர் எழுதியிருக்கிறதுனால அவர் மேலே குண்டர் சட்டம் தொடர்ச்சியாக அந்த மக்களுக்கு எதிராக அவர் பேசுகிறதுனால குண்டர் சட்டப்பு சட்டத்தில் அவரை வந்து அடைக்கணும்னு சொல்லி தமிழர் விடுதலை களம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
குண்டாஸ் எதுவும் சரி.